வணக்கம். யூஜி தமிழ் லெசன். அதில் நம்ம அற இலக்கியம் அப்படிங்கிறதுல இனியவை நாற்பது அப்படிங்கிற பாடலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நூல் முதல்ல என்னென்ன கருத்துக்கள்லாம் சொல்லுது அப்படின்னா, இந்த நூலோட ஆசிரியர் யாருன்னா பூதஞ்சேத்தனார். பாடல் பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் நாற்பது, மொத்தமாக நாற்பது பாடல்களானது இருக்கு. ஆனால் அது இனியவை நாற்பது அப்படின்னு சொல்லப்படுது. பாவகை பார்த்தீங்கன்னா வெண்பாவாக இருக்கின்றது. இதுக்கு ஏன் இந்த பெயர் வந்தது அப்படின்னா, வாழ்க்கையில் மனிதனுக்கு எவையெல்லாம் இனிமை தரக்கூடியது அப்படிங்கிற நாற்பது பாடல்களை இது கொண்டிருக்கிறதுனால இது இனியவை நாற்பது அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதில் உள்ள கடவுள் வாழ்த்து பார்த்தீங்கன்னா சிவன், திருமால், பிரம்மன் இந்த மும்மூர்த்திகளையும் நாம் வணங்க வேண்டும் அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறது. இதுல இருக்கின்ற பொதுவான கருத்துக்கள் என்ன அப்படின்னா, இந்த நூல் மொத்தமா நூத்தி இருபத்தி நாலு இனிய செயல்களை எல்லாம் கூறுகின்றது. பெண்ணை இழிவுபடுத்துற நஞ்சாக கூறுகின்ற வழக்கமும் முதல் முதலாக இந்த நூலில் தான் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து நம்ம பாடலுக்குள்ள போலாம். பாடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இளமையே மூப்பு என்று உணர்தல் இனிதே, கிளைஞர் மாட்டு அச்சு இன்மை கேட்டல் இனிதே, தடம் மென் பனைத்தோள் தளிர் இயலாரை விடம் என்று உணர்தல் இனிதே அப்படிங்கிறது தான் இந்த பாடலாகும். இதுல முதல் வரி என்ன? இளமையே மூப்பு என்று உணர்தல் இனிதே. இளம் வயதிலேயே நமக்கு முதுமை என்பது வரும் என்பதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இளம் வயசுலேயே முதுமை தருகின்ற பக்குவத்தை உடையவராக இருப்பது அப்படிங்கிறதும் இனிமையை தரக்கூடியது. அடுத்த வரி பார்த்தீங்கன்னா, கிளைஞர் மாட்டு அச்சு இன்மை கேட்டல் இனிதே அப்படின்னா என்னன்னா, சுற்றத்தார் சொல்லுகின்ற நல்ல அறிவுரைகளை நாம் கேட்டு நடப்பது என்பது மிகவும் இனிமையானதாகும். மூன்றாவது வரி பார்த்தீங்கன்னா, மென்மையான மூங்கில் போன்ற தோள்களை இருக்கின்ற மகளியர்கள் விடம் என்று அப்படின்னாரு இல்லையா, நஞ்சு போன்றவர்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டு அவர்களை விட்டு நாம் விலகி விடுதல் என்பது இனிமையை தரக்கூடியது அப்படின்னு வாழ்க்கையில எதெல்லாம் இனிமை தரக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறத இந்த பாடலானது நமக்கு எடுத்துரைக்கின்றது. என்னெல்லாம் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளம் வயசுலயே பார்த்தீங்கன்னா முதுமையான, அதாவது ரொம்ப மெச்சூரிட்டியா நடந்துக்கிற அந்த பக்குவம் இருக்கு அப்படின்னா அது மிகவும் இனிமையானது. அதே மாதிரி சுற்றத்தார் வந்து நமக்கு நல்ல அறிவுரை சொல்றாங்க அப்படின்னா அதை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறதும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெண்களானவர்கள் எப்பொழுதுமே நமக்கு நஞ்சை போன்றவர்கள், விஷத்தை போன்றவங்க. எனவே அவர்களை விட்டு நாம் விலகி விடுதல் அப்படிங்கிறதும் இனிமை தரும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய கருத்தாக இருக்கின்றது. அற இலக்கியமாகிய இனியவை நாற்பது எதெல்லாம் இனிது அப்படின்னு சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மற்றொரு காணொளி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி.